சிறகடிக்க ஆசை சீரியல் இன்னைக்கான எபிசோடில் கிறிஷோட ஸ்கூலுக்கு வந்து மனோஜ், ரோஹிணி ரெண்டு பேருமே வருவாங்க. அந்த டைம் கரெக்டாக முத்துமீனா ரெண்டு பேருமே வந்திருப்பாங்க. அப்போ நீங்கள் என்னடா அந்த பக்கம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கிறிஷ் தான் என்ன வர சொன்னானா அப்படின்னு சொல்லிட்டு, உன்னை எங்கடா வர சொல்லியிருப்பான், என்ன தான் வர சொல்லியிருப்பான்னு சொல்லி வந்து முத்து சொல்கிறாரு. இல்லை நான் தானே வீட்டில் படித்தவன், நான் தான் போகணும் அப்படின்னு சொல்லி மீனாவும் சரி அவங்களே போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கிறிஷையும் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா நம்ம போகலாண்டா அப்படின்னு சொல்லி முத்து சொல்வார். இல்லை அவன் அவன் கூடயே போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்லிடுவாங்க. இவங்க ரெண்டு பேர் நடத்தையும் சரியில்லையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பாங்க நம்ம விஜயா. அதுக்கப்புறம் முத்து வந்து வீட்டுக்கெல்லாம் வந்துடுவாங்க. வந்ததுக்கப்புறமா இவன் ஸ்கூலுக்கு எதுக்குடா போனேன் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம விஜயா வந்து கத்துவாங்க மனோஜ்கிட்ட. நான் தானம்மா நல்லா படிச்சிருக்கேன், நான் போனால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து சொல்வார். அதுக்கப்புறம் நம்ம ரவியுமே வந்திருப்பாங்க. எல்லாருக்குமே வீட்டில் இருக்க எல்லாருக்குமே கிஃப்ட்லாம் வாங்கி வந்திருப்பாங்க. முத்து கேட்பார், எனக்கு எதுவும் தனியாக கிஃப்ட் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அன்றைக்கி தெரிஞ்ச அவ்வளோதான் மவனே அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் நம்ம ஸ்ருதியோட ரூமுக்கும் போவாங்க ரவி. உனக்கு கிஃப்ட்டு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அங்கே வாங்கிட்டு வந்து அவார்டையும் காட்டுவாங்க. நெக்ஸ்ட் டைம் நம்ம வீட்டில் ரெண்டு அவார்டு இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே அடுத்த வருஷம் நான் தானே வாங்குவேன் அப்படின்னு சொல்லி ரவி சொல்கிறாரு. இல்லைடா அடுத்த வருஷம் நான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லி எனக்கு போட்டியாகவே நீ வந்துருவியா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.